அன்பார்ந்த தோழர்களே, இன்றைக்கு மாமன்னர் ஒண்டி வீரனார் அவர்களுக்கு கம்பீரமான இப்படி ஒரு மணிமண்டபம், அதில் நிறுவப்பட்டிருக்கின்ற கம்பீரமான சிலை இன்று அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த உண்மையை நம் சமுதாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கிற போது ஒண்டி வீரனுக்கான ஒரு மணிமண்டபத்தை அமைத்து தர வேண்டும் என்று நம்மை போன்ற பல்வேறு அமைப்புகள் கோரிக்கை விடுத்தோம். அப்போது கலைஞர் அவர்கள் சொன்னார், தக்கதோர் நினைவு சின்னம் அறிவிக்கப்படும் என்றுதான் அவர் சொன்னார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. மரியாதைக்குரிய மறைந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு கலைஞர் அறிவித்து விட்டாரே என்பதற்காக அதை கிடப்பில் போடாமல் அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் ஒண்டி வீரனுக்கு தக்கதோர் நினைவு சின்னம் அல்ல, தகுந்த மணிமண்டபத்தை அறிவிப்பு செய்தவர் புரட்சித் தலைவி அம்மா என்பதை நாம் நன்றியோடு நினைவு கூறுவோம். அதைத் தொடர்ந்து சிறிய அளவில் ஒரு சிலை வைக்கப்பட்டிருந்தது. அதையும் எங்களுக்கு இப்போது இருப்பது போல் குதிரையில் அமர்ந்தபடி கம்பீரமான சிலை வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தோம். அதையும் தாயுள்ளத்தோடு ஏற்று இப்படி ஒரு குதிரையில் அமர்ந்தபடியான இந்த சிலையை நிறுவி தந்ததும் புரட்சி தலைவி அம்மா என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. மூன்றாவது, தொடர்ச்சியாக மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் இதன் பின்னால் இருக்கக்கூடிய கல்வெட்டான் குழி என்று சொல்லப்படுகிற இந்த ஆபத்தான நிலையை மாற்றி ஒரு பூங்கா அமைக்க வேண்டும், அதில் நூலகம் இடம்பெற வேண்டும், குடிநீர் வசதி, மக்கள் வந்து செல்கின்ற ஒரு சுற்றுலாத்தலம் போல் இது அமைக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்தார். அதையும் எடப்பாடியார் அவர்கள் ஏற்று எண்பத்தி நாலு லட்சம் ரூபாயை ஒதுக்கீடு செய்தார். அது எங்கே? திமுக அரசு அதை ஏப்பம் விட்டு விட்டது. அதைத்தான் முழக்கமாக வெளிப்படுத்தினார் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு, இது மட்டுமல்லாமல் சிவகங்கை ஆண்ட வேலுநாச்சியாருடைய படைத்தளபதி நம்பிக்கைக்குரிய வீரத்தாய் குயிலி அவர்களுக்கு நினைவு சின்னத்தை எழுப்பியதும் அதிமுக, குறிப்பாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நாம் நடத்திய மாநாட்டில் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் பங்கேற்று பொல்லானுக்கு அரசு விடுமுறையுடன் கூடிய, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அரசு விழாவுடன் கூடிய மணிமண்டபம் நிறுவப்படும் என்று சொன்னார். இன்றைக்கும் அது அரை அரைவாசி கூட நிறைவேறாத சூழலில் திமுக அரசு கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறது. இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இறுதியாக ஒன்றை சொல்வேன். மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு கலைஞர் அறிவித்தார். அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. இந்த இடைப்பட்ட பத்து ஆண்டுகள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பத்து ஆண்டு காலம் அந்த இடஒதுக்கீட்டை எந்த சேதாரமும் ஏற்படுத்தாமல் பாதுகாத்து தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நான் நன்றியோடு அது மட்டுமல்லாமல் நீதிமன்றத்திற்கு வழக்கு வந்தபோது திமுக ஆட்சியில் கூட்டணி அங்கம் வகிக்கின்ற திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் மறைமுகமாக ஒரு வழக்கை தொடுத்து இந்த இடஒதுக்கீடை ரத்து செய்ய வேண்டும் என்று வைத்தபோது அதை சிறப்பு வழக்கறிஞர் கொண்டு வாதாடி ஐவர் நீதிமன்றத்தில் ஐவர் கொண்ட ஒரு அரசியல் சாசன அமர்விலேயே இந்த இடஒதுக்கீடு கொடுத்தது நியாயம் என்பதை அந்த தீர்ப்பை பெற்று தந்ததும் எடப்பாடி என்பதை நன்றியோடு பார்க்கிறோம். அதன் பிறகுதான் கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் முதல் நாள் அன்று ஒரு தீர்ப்பு வந்தது. ஏழு பேர் கொண்ட அரசியல் சாசன அமர்வு. அதில் தான் இடஒதுக்கீடு செல்லும் என்று சொல்வதை மட்டுமல்லாமல் அந்தந்த மாநிலங்களை இடஒதுக்கீடை அறிவித்துக் கொள்ளலாம் என்று ஒரு சிறப்பான தீர்ப்பை வழங்குவதற்கு அடித்தளம் போட்டவர் எடப்பாடியார். இன்றைக்கும் அந்த தீர்ப்பை ஏற்று மூன்று மாநிலங்கள், குறிப்பாக ஆந்திரா, பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா, இதை போன்ற தெலுங்கானா, இந்த மூன்று மாநிலங்களுமே அந்த தீர்ப்பை ஏற்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் அல்ல, நல்லா கவனிக்கணும். இன்னைக்கும் சிஎம் ஆனவர்கள் ஒன்று சொல்றாரு, நீ அள்ளி கொடுக்காத அளந்து கொடுன்றார். முட்டாள்தனமான கருத்து அது. ஏன் அதை முட்டாள்தனமான கருத்து என்று சொல்கிறேன் என்று சொன்னால், எந்த மக்கள் பாதிக்கப்பட்டு கிடக்கிறானோ அவனை முதலில் கைதூக்கி விட வேண்டும். அவனை முதலில் கைதூக்கி விடுவது மட்டுமல்ல, கூடுதலான ஊட்டச்சத்தை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நியாயமாக பத்து விழுக்காடு நமக்கு அறிவித்திருக்க வேண்டும். ஆனால் திமுக அரசு வேண்டும் என்ற திட்டமிட்டு திருமாவளவன் போன்றவருடைய பேச்சை கேட்டு மூன்று விழுக்காடு என்று நெத்தியில பட்டாளமும் போட்டிருக்காங்க. சரி, அது இருக்கட்டும். கடந்த இந்த பதினைந்து ஆண்டுகள் மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடை பயன்படுத்தி எத்தனை அருந்ததியர்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லி ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லுகிறோம். கலைஞர் அரசு வெளியிடவில்லை. ஆக மற்ற மாநிலங்கள் எப்படி தனித்தனியாக அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை பகுப்பாய்வு செய்து எந்த சமுதாயம் பின்னோக்கி கிடக்கிறதோ அந்த சமுதாயத்திற்கு கூடுதலான இடஒதுக்கீடை கொடுத்ததோ அதை போன்று தமிழக அரசு அறிவித்திருக்க வேண்டும். ஆண்டு ஒன்றை கடந்து விட்டது, ஓராண்டு கடந்து விட்டது. இன்னும் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் கிடப்பிலை போட்டு வைத்திருக்கிறார்கள். அண்மையிலே பார்த்திருப்பீர்கள், தூய்மை பணியாளர்கள் எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். அடித்து உதைத்து காவல்துறை எடுத்து சிறைப்படுத்துகிறது. நாம கேட்பது என்ன? தூய்மை பணி என்பது தலைமுறை தலைமுறையாக செய்வதல்ல. அவன் அரசு பணிக்கு வந்துவிட்டால், அரசு தொழிலாளி ஆகிவிட்டால் குறைந்தது ஐம்பதாயிரம் ரூபாய் வரை சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளத்தின் மூலமாக தன் பிள்ளைகளை படிக்க வைக்கலாம். படிக்க வைத்து அவர்கள் உயர் பதவிக்கு வந்த பிறகு பிறகு எதற்கு அந்த பணிக்கு போக போறோம்? அரசு பணி ஆக்குவது என்பதே அவர்களை அந்த பணியிலிருந்து வெளியேற்றுவதுதான். அடுத்த தலைமுறை அந்த பணிக்கு செல்லக்கூடாது. செல்லக்கூடாது என்றால் இந்த தலைமுறையில் இருக்கக்கூடிய படிக்கின்ற நமது குழந்தைகள், பிள்ளைகள் மருத்துவராக, பொறியாளராக, வழக்கறிஞர்களாக, நீதிபதிகளாக வருவதற்கான வாய்ப்பு அவர்களை படிக்க வைக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் தீர்வு கிடைக்கும். சும்மா துப்புரவு பணியாளர்கள் தனியார்மயமாக்குவதை தடுக்கிறோம் என்று ஒரு சில தலைவர்கள் அரைவேக்காட்டுத்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் இந்த நேரத்திலே எனது வலுவான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக திருமாவளவன், அதியமான் போன்றவர்கள் தான் தூய்மை பணியாளர்கள் கொடுத்திருக்கின்ற நிதியில் கட்சி நடத்தினார்கள்.
ஆமே.
இன்றைக்கு அவர்களுடைய நிதியை பெற்று ஏப்பமிட்டு இன்று அவர்களுக்கு எதிராகவே பேசுகிறார் என்று சொன்னால் நீங்கள் அடையாளம் காண வேண்டும்.
சூப்பர் சூப்பர், அதேதான். அதே.
இந்த சமுதாயத்திற்கான தலைவர்கள் யார் என்பதை நீங்கள் அடையாளம் காண வேண்டும்.